என்னுடைய பேர் பரதிஞானம் நான் ஓவிய பயிற்சி பள்ளி வந்து பஞ்சச்சித்ரா அகாடமி பாட்டுன்னு கோவையில் நடத்திட்டு இருக்கேன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வந்து நான் ஆஸ்காருக்கு நாமினேட் பண்ணாங்க லஜண்டா புத்தாண்ட ஒரு படம் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கேன்ஸுக்கு நாமினேட் பண்ணாங்க கடோத்காஜாங்கிற படம் சிங்கிதா சீனிவாஸ்ராவ் டேரக்டர் அதே மாதிரி ரஜினி சார் படம் கமல் சார் படம் நார்த்தில் வந்து பட ரிஷிகபூர் சசி கபூர் எல்லாம் ரொம்ப படம் பண்ணியிருக்கேன் ஸோ பர் ஆயிரம் பெயிண்டிங் ஐ ஹோப் ப்ரொடியூஸ்டு ஃபார் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி நான் சிங்கிளாக பண்ணது எட்டாயிரம் பெயிண்டிங்ஸ் இந்தியாவில் யாருமே கிடையாது அந்த அளவுக்கு அவங்க லைஃப் டைமே அச்சீவ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்டை கூட எட்ட முடியாது அவ்வளோ பண்ணிகிட்ருக்கும் போது நம் நண்பர் சங்கர் சார் மூலமாக மாநில தலைவர் ரமேஷ் சாரை சந்தித்தோம் அது சாதாரணமாக சந்தித்தோம் நீங்கள் ஆர்டிஸ்டா வேறு ஏதாச்சும் செய்ய முடியுமா எதுவும் ஐடியா இருக்கா சொல்லிக்கணுன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் காந்திக்கு ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் யாருமே பண்ணலை இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கணுன்னா ஃபுல்லு ஓகே இப்போ கொடுத்து சரி அப்போ நீங்கள் நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொன்ன நான் நானும் இவர் இன்னொரு வக்கீல் சார் மூணு பேருமே சேர்ந்து ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு அப்பப்போ சாருக்கிட்டேருந்து ஐடியா கேட்டு இதை பண்ணிகிட்ருக்கோம் எல்லா கான்செப்டும் இவர் சொல்லுவார் சாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம் அந்த ஸ்பாட்ல நான் ஐடியா பண்ண தான் வித் ஒன்னுக்குள்ள அந்த ஸ்பாட்ல என்ன ஐடியா வருதோ இவங்க சொல்ல அக்கடின்றது ஐடியா நான் இதை பெயிண்ட் பண்ணியிருக்கேன் எதுவுமே அதான் ஒன்றா டம் பண்ணாச்சு தூக்கமே கிடையாது கலரு இந்த போஸ்டர் மீடியம் மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் மறைஞ்சி போச்சு இது எல்லாருமே ரொம்ப டஃப் மீடியம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் நான் அது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டுருக்கேன் முப்பதாயிரத்து முப்பத்தஞ்சாயிரம் பெயிண்டிங் இதில் தான் பண்ணியிருக்கு ஆஸ்கார் போன படம்லாம் இதெல்லாம் பண்ணால் தான் அதை எல்லாேருமே மறந்துட்டாங்க இப்போ அக்கர்லிக்கு இன்னும் ஓடிடுறாங்க அக்கர்லிக்கு வந்து லாஸ்ட்டு கடைசியாக பண்ணக்கூடிய ஒரு மீடியம் இது ரெண்டாவது ஸ்டேஜில் பண்ணுறது இது டோட்டலாக மறந்துட்டாங்க இதை நம்ம ரிவேல் பண்ணி இந்த ப்ரோக்ராம் மூலமாக எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பாடுபட்டு நான் இருக்கேன் அதுக்கு மாநில தலைவர்கள் மாவட்ட தலைவர்கள் அளவிற எனக்கு பயங்கரது பிறந்த நாள் ஓவியத்தில் இந்த வாய்ப்புனா பிரதமர் மோடி எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் எட்டாவது தான் படிச்சாள் நீ படிக்க மாட்டேன் மாட்டேன்னு சொன்னாங்க உனக்கு இருக்கிறதுக்கு தான் லாய்க்குன்னு சொன்னாங்க இந்த கிறுக்கிறதுக்கு லாய்ட் சொல்லிட்டாங்கல்ல இதை வச்சே நம்ம மேல வந்துறோம் பண்ணா அந்த கிரிக்கே வந்தாச்சு ஸோ அதே மாதிரி வந்து பிரதமர் மோடி டிவி கருத்துலேருந்தே விஸ்வகுரு வரைக்கும் பயங்கரமாக ஒர்க் பண்ணி வந்திருக்கார் எனக்கு மோஸ்ட்லி அவரை ரொம்ப பிடிக்கும் அதனால தான் சொன்னோன்னே அந்த வாய்ப்பை வந்து நம்ம கரெக்டாக கொண்டுட்டு வந்துடணும் மக்கள்கிட்ட அப்படின்னு மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் நான் தான் பண்ணியிருக்கேன் எனக்கு ஜஸ்ட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸை சப்போர்ட்டு தான் ஏன்னா அதை கேரி அவுட் பண்ணுறதுங்கிறது கான்செப்டை சொன்னாலும் நமக்கு இமாஜின் பண்ணி பார்க்கணும் எல்லாத்தையும் நெட்டில் இருந்து பார்த்து பண்ணலை எல்லாமே நான் கிரியேட்டட் இந்த அந்த இது உடனே நான் கிரியேட் பண்ணலாம் திருக்குறள்லாம் அதுவும் இந்த இமேஜ் எல்லாம் கிடையாது இது வந்து அங்கே நம்ம இதில் இருக்கு கன்னியாகுமரியில் அதை எடுத்து இதுக்கு வந்து அபோவாயில் ஒன்று ஒரு ஆங்கிள் இந்த ஆங்கிளுக்கு தான் அந்த மாதிரி அதை விஷுவல் பண்ணி உடனே நான் வரைஞ்சிருக்கேன் அதை இந்த பெயிண்டிங்கை நான் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோகிராஃபாக பண்ண முடியலை பண்ணும்போதே உடனே கிட்ட வந்துடுறாங்க எடுக்கிறது ஏங்க இதை டாக்குமெண்டேஷன்